கிராம நிர்வாக அலுவலர்கள் வீடு என்ன குப்பை கிடங்கா? பொங்கிய கிராம அலுவலர்கள். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கிராம நிர்வாக அலுவலர்கள் கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கம் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அருள் பெருமாள் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். டிஜிட்டல் கிராப் சர்வே பணிக்கு தனியாக ஊழியர்களை பணியமர்த்துவது உள்ளிட்ட பல கோரிக்கைகளை போராட்டத்தின் போது வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தின் போது கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கம் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அருள் பெருமாள் பேசுகையில், கிராம நிர்வாக அலுவலருக்காக வழங்கப்பட்ட மடிக்கணினிகள் அனைத்தும் தரமற்றதாக வழங்கியுள்ளதாகவும், அதனால் அவைகள் அனைத்தும் பயனற்று தற்போது குப்பையில் கிடக்கிறது. அதனை திருப்பி கொடுத்தாலும் அரசு வாங்கிக் கொள்ள மறுக்கிறது. மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் வழங்கப்பட்ட குப்பை மடிக்கணினிகளை தங்களது வீடுகளில் வைத்துக்கொள்ள எங்கள் வீடுகள் என்ன குப்பை கிடங்கா என கேள்வி எழுப்பினார். மேலும் கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு கட்டடங்கள் சரியாக இல்லாத நிலையில் கழிப்பிடங்களின்றி பெண்கள் கிராம நிர்வாக அலுவலர்கள் பெரும் இன்னல்களை சந்தித்து வருகின்றனர். ஆகையால் கிராம நிர்வாக அலுவலர்களின் பிரச்சனைகளை விரைவாக சரி செய்து தர வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார்.